Welcome my channel. நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா bingochicken தான் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம பிங்கோவில் டிப் பண்ணி போடுறதுனால இதுக்கு பேர் bingochicken. இதுக்கு போன்லெஸ் chicken எடுத்துக்கோங்க. நான் மினியேச்சரில் பண்ணுறதுனால ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு ரொம்ப கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ணிடாதீங்க. இது வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். அதே நேரத்தில் chicken உள்ள ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இது ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் காஷ்மீர் சில்லி பொடி சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஓரிகானோ. இது வந்து இல்லை அப்படின்னா இது நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். இதுவும் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற வத்தலே லைட்டாக வறுத்துட்டு அதை வந்து திரி திரியாக நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கிடச்சிரும். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறமா கடைசியாக லெமன் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே கலந்து ஒரு 1/4 மணி நேரம் அதை வந்து அப்படியே ரெஸ்ட் எடுக்க விட்டுருங்க. அப்போ கொஞ்சம் அந்த மசாலா எல்லாம் அந்த சிக்கனில் ஊறி நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பிங்கு பாக்கெட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி நம்ம அதை வந்து பொடிச்சு வச்சிடலாம். ரொம்ப பவுடர் பண்ணக்கூடாது. ரொம்ப திரி திரியாக இருக்கிற மாதிரி பொடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பிங்கோ சேர்க்கறதுல விருப்பம் இல்லாமல் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம நிறைய பேர் இருந்தோம்னா பிங்கோ எடுத்து கட்டுப்படி ஆகாது. ஏன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அரிசி இருக்குல்ல வீட்டில், அதை நல்லா வறுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணாமல் திரி திரியாக எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் டிப் பண்ணி போட்டீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. நம்மளுக்கு செலவுமே மிச்சம். பச்சரிசி சேர்க்காதீங்க, புழுங்கரிசி சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது இன்னொரு டிஃப்ரெண்டான ஒரு டேஸ்ட்ல ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம வந்து இதில் டிப் பண்ணுறதுக்காக வந்து நம்ம முட்டை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு முட்டை எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பிங்கோலெல்லாம் சால்ட் இருக்கும். ஆல்ரெடி நம்ம வந்து சிக்கன்லையும் சால்ட்டு போட்டிருக்கோம். அதனால இதில் கொஞ்சமாக சால்ட், அப்புறமா கொஞ்சமாக பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம முட்டை அப்புறமா சிக்கனும் அரை மணி நேரம் கிட்ட வச்சுட்டேன். அதுவும் ரெடியாக இருக்குது. அப்புறமா நம்ம பிங்கோ எல்லாமே தயாராக இருக்குது. இப்போ நம்ம எல்லா chicken எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான்.
எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும், வெயிட் பண்ணலாம். ரொம்ப சூடாக வேண்டாம், ஒரு 70% சூடானா போதும். இது வந்து நாம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா வெளியில் ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும், அப்புறம் உள்ள உள்ள சிக்கன் வந்து வேகாது. அதனால நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 70% அந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அந்த டைமில் நம்ம இந்த சிக்கனை போட்டு மிதமான சூட்டில் நம்ம வேக வச்சு எடுக்கணும். இப்போ நம்ம சிக்கன் எடுத்து முட்டையில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம பிங்கோலையும் டிப் பண்ணி நம்ம இதை போட்டுக்கலாம். நான் மினியேச்சரில் பண்ணுறதுனால தான் சிக்கனை வந்து கொஞ்சம் பொடிசாக வெட்டியிருக்கிறேன். நீங்கள் இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக வெட்டிக்கோங்க. நம்ம வெளியில் கடைகள்ல எல்லாம் வந்து சிக்கன் கார்னர்லாம் ரொம்ப காசு அதிகமாக கொடுத்து நிறைய சிக்கன் ரெசிபிஸ் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ஒருக்க ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த அளவுக்கு செலவு பண்ணி நீங்கள் வேற எதுவும் வாங்க மாட்டீங்க. நம்ம வீட்டில் இவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இதனோட சுவை ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன் டைம். இப்போ நான் இதை எடுத்துக்கிறேன். கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு தயாராகிருச்சு. மீதி இருக்கக்கூடிய பீஸையும் ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு இதே மாதிரி எடுத்துக்கலாம். மீதி இருக்கக்கூடிய சிக்கன் துண்டுகளையும் அதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். கடைசியில் நான் சாப்பிட்டு காட்டுறேன். அது வெளியில் வந்து ரொம்ப மொறுமொறுப்போட ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்து நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் கண்டிப்பாக. அவ்வளோதான், எல்லாமே தயாராகிடுச்சு. எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாமா? ரொம்ப ரொம்ப சூப்பராக கரெக்டான பதத்தோடு நம்மளுக்கு வெந்து தயாராகிருச்சு. பார்க்குறதுக்கு இவ்வளோ நல்லா இருக்குல்ல. கண்டிப்பாக நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக அந்த முறுமுறுன்னு சவுண்டு கேட்குற அளவுக்கு வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். இதை பிங்குல பண்ணதுனால பிங்கு பாக்கெட்டுக்குள்ளேயே அள்ளி போட்டு இதை சாப்பிட்றலாம். அதுக்குள்ளே நான் அடியில் ஆயில் பேப்பர் சேர்த்துருக்கிறேன், டைரெக்டாக அதில் சேர்க்கல. இப்போ சவுண்டு கேட்கும் பாருங்க. ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.